அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் இன் உரீது இல்லல் இஸ்லாஹ் மஸ்ததாத்து மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டார். அன்புக்குரிய தருமை சகோதரர், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முன்மாதிரி என்கிற தலைப்பில் அவர்கள் தன்னுடைய மனைவிமாரிடத்தில் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்கிற செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிகளின் உரிமைகளை, உணர்வுகளை மதிக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார் என்கிற செய்தியில் சில விஷயங்களை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கான உணர்வுகளை மதித்து அவர்களை முழுமையான விதத்தில் கண்ணியமாக நடத்தினார்கள் என்பது அவருடைய வாழ்க்கை முழுவதும் நிரம்பி இருக்கின்ற ஒரு பாடம். அதிலே ஒரு சில விஷயங்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவி கவலையோடு இருக்கிறார் என்று சொன்னார். அந்த கவலைக்கான காரணத்தை ஆராய்வார், கண்டுகொள்ளாமல் செல்ல மாட்டார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ஒருமுறை ஹஜ்ஜிற்கு சென்றிருக்கிற போது அவர்களுக்கு ஹைல் ஏற்பட்டு விட்டதனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டிருக்கிற நேரத்தில் வருகிறார்கள். வந்துவிட்டு காரணத்தை ஆராய்கிறார்கள். ஆராய்ந்த போது அன்னை அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் ஹஜ்ஜிலிருந்து தடுக்கப்பட்டு விட்டேன், எனக்கு இது போன்று ஏற்பட்டு விட்டது என்று சொல்லும்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஹதா அம்ருன் கதபஹுல்லாஹு அலா பனாத்தி ஆதம். ஆதமுடைய பெண் பிள்ளைகளுக்கு அல்லாஹு தஆலா விதித்திருக்கின்ற ஒரு விதிதான் இது. எனவே இதை ஒன்றும் பெருசா நீ கவலைப்பட தேவையில்லை என்கிற அடிப்படையில் அதை சொல்லிவிட்டு, ஆறுதல் சொல்லிவிட்டு என்ன செய்றாங்க, அதற்கு தீர்வான என்ன எல்லாம் அதற்கான அடுத்த கட்ட முயற்சியாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார்கள். அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பயணத்தில், ஹஜ்ஜின் போது இருந்த அந்த பயணத்தில் என்ன நடந்தது என்பதை நம்ம வரலாற்றில் அறிந்திருக்கிறோம். அதற்கு பிறகு என்ன செஞ்சாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கென்று தனியாக காலதாமதத்தை ஏற்படுத்தி கொண்டு அவர்கள் சுத்தமாகி அதற்கு பிறகு தன்னுடைய அந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கான அவகாசத்தை அல்லாஹ்வின் தூதர் ஏற்படுத்தி கொடுத்தார் என்பதை நாம் வரலாற்றில் அறிந்திருக்கிறோம். அதே போன்று மனைவி அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை தடவி விடுவார்கள். அவருடைய உடலிலே தடவி விட்டு வலியை போக்குவதற்கான அல்லது நோயை போக்குவதற்கான துஆக்களை அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றிலே நாம் பார்க்கின்ற ஒரு செய்தி. அதே போன்று மனைவி அழுது கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த அழுகின்ற மனைவியுடைய கண்ணீரை துடைக்கக்கூடியவராக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறார்கள். ஒரு முறை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு பயணத்தில் இருக்கிற போது அழுது கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துவிட்டு காரணத்தை ஆராய்கிறார்கள். அவருடைய கண்ணீரை அல்லாஹ்வின் தூதர் தன்னுடைய கரத்தால் என்ன செய்றாங்க, தடவி விடுகிறார்கள் என்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிகள் சில நேரத்தில் அவர்களும் மனிதர்கள் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கும் கோபங்கள் ஏற்படும் என்கிற அடிப்படையில் சில நேரத்தில் அவர்கள் கோபத்தோடு நடந்து கொண்டார்கள். ஆனால் அதை அவர்கள் புரிந்து கொண்டு அந்த கோபத்திற்கான காரணம் என்ன, அது ஒரு சில அசம்பாவித சூழலால் நடந்திருக்கிறது என்று சொன்னால் அது நியாயமான உணர்வின் அடிப்படையில் அவர்கள் அதை செய்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அதற்காக வேண்டி எந்த விதத்திலும் அவர்கள் மீது வெறுப்பை காட்டாமல், ஆத்திரத்தை திரும்ப அவர்கள் மீது கொட்டாமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மையோடு நடந்திருக்கிறார்கள், சகிப்புத்தன்மையோடு இருந்திருக்கிறார்கள், பொறுமையை கடைபிடித்திருக்கிறார்கள் என்பதை நாம் அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கின்ற ஒரு செய்தி. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி அவர்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு வாகனத்தில் அவர்கள் ஏற வேண்டும் என்று சிரமப்படுகிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானாக வந்து அவர்களை வாகனத்தில் ஏற்றி விடுகின்ற அல்லது அதற்கு உதவி செய்கின்ற நிலையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதே போன்று தன்னிடமிருந்து எப்போதும் தன்னுடைய மனைவி நல்லதை மட்டுமே அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்கிற விதத்தில் தன்னை எப்போதும் அவர்கள் மிக சுத்தமாக வைத்துக்கொண்டு அவரிடத்தில் நல்ல வாசனை அவர்கள் நுகரும் வண்ணமாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறார்கள். தனக்கு பிடித்தமான ஒன்று என்று என்ன செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நறுமணத்தை சொல்வார்கள். அப்போ அந்த நறுமணத்தோடு தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்நேரமும் இருந்திருக்கிறார் என்பது அவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற படிக்கின்ற ஒரு மிக முக்கியமான பாடம். ஒரு கணவன் தன்னுடைய மனைவியிடத்தில் அவர்களை மகிழ்விக்கும் விதமாக, அவர்களுக்கான உரிமைகளை கொடுக்கும் விதமாக எப்போதும் அவர் தயாராக இருக்க வேண்டும் என்கிற அந்த பண்பை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே நாம் நிறைய பார்க்கிறோம். இது எல்லாம் எதற்காக வேண்டி என்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒருவரைத்தான் நம்ம என்ன செய்யணும், நமக்கான ரோல் மாடலாக, நம்முடைய குடும்பத்திற்கு வழிகாட்டியாக, நாம் நம்முடைய ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஏற்று நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த அளவிற்கு ஒரு தூய்மையான அப்பழுக்கற்ற ஒரு மனிதரை அல்லாஹு தஆலா நமக்கு தூதராக தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறான், வழிகாட்டியாக தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறான். அந்த வழிகாட்டியிடமிருந்து இந்த பாடங்களை படித்து கொண்டு இதன் அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லுகின்ற அடிப்படையான கட்டளை. அப்போ இப்படிப்பட்ட ஒரு தூதரைத்தான் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், முன்மாதிரியை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உறுதியாக அறிந்து அந்த தூதரை நாம் மனமாற நேசித்து என்ன செய்யணும், பின்பற்ற வேண்டும். அதற்கான ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நபியை நாம் என்ன செய்யணும், நேசிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும். அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக சிறந்ததாக்கி கொள்ள வேண்டும். அதற்குரிய அத்தனை வாய்ப்புகளையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ஆனால் நாம் என்ன செய்கிறோம், அல்லாஹ்வின் தூதர் அவர்களையும் அவருடைய வழிகாட்டுதலையும் அறியாமல் இருக்கின்ற காரணத்தினால் பல நேரங்களில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறியாமல் போய்விடுகிறோம். அதற்கு பிறகு நாம் அதற்காக வேண்டி வருத்தப்படுகிறோம். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நிலையிலிருந்து நம்மை பாதுகாத்து சிறந்த தூதரை நமக்கு தந்திருக்கிறான். அந்த தூதரின் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டு வாழுகின்ற நன்மக்களாக நம்மை வாழச் செய்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.